இது எல்லாமே கலிங்கமுரல் பீஸுங்க. நம்ம கடைக்கு நேற்று ஒரு ஆர்டர் 220 பீஸு கேட்டாங்க. ஆனால் நான் 250 பீஸ் கொடுக்குறேன். பொதுவாக நம்ம ஒரு ஆர்டர் கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நான் கூட தான் எக்ஸ்ட்ரா தான் கொடுப்பேன். மீன் வறுவல் இலையை வச்சு நம்ம கணக்கு பண்ண முடியாது. எக்ஸ்ட்ரா 1-2 பீஸ் கேட்டாங்கன்னா நம்மளுக்கு பத்தாமல் போயிடக்கூடாது, அதுக்காகங்க. இந்த 250 பீஸுக்கு நான் எனக்கு 19 கிலோ ஆச்சு. வீடாக இருந்தது அப்படின்னா கேஜி எனக்கு கம்மியாக தான் இருக்கும். ஒரு ஃபங்க்ஷன் ஆர்டர் அப்படிங்கும் போது நம்ம வந்து கொஞ்சம் கனமாக தான் போடணும். அப்போ தான் வறுக்கும் போதும் கழுவும் போதும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஒரு ஏலத்தில் நீங்கள் எடுக்கும் போது 5 கிலோலேருந்து அரை கிலோ வரைக்கும் வரும். அப்போ பீஸ் உங்களுக்கு சின்னது பெருசாக வரும். நான் கடை வச்சுருக்கிறதுனால இவங்களுக்கு எப்படி செலக்ட் பண்ணேன்னா 4 கிலோலேருந்து 2.5 கிலோ வரைக்கும் எடுத்துக்கிட்டேங்க. அப்போ பீஸ் எல்லாமே உங்களுக்கு ஒத்தாப்பில் வரும். இன்னைக்கு காலைல ஒரு 5 கிலோ ஆர்டர், அவருக்கு 1,850 டு 1.5 எடுத்துக்கிட்டேன். அவருக்கும் பீஸ் உங்களுக்கு ஒத்தாப்பில் வந்துருங்க. பாருங்கள், ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நாங்கள் அவ்வளோ க்ளீனாக தான் செஞ்சு கொடுப்போம். ஃப்ரெஷ்ஷாக அப்பைக்கு தான் மீன் எடுத்து கொடுப்போம். எந்த ஸ்டாக்கும் நான் வைக்க மாட்டேன். முன்னாடி ஸ்டாக் இருக்கிற மாதிரி எடுத்துக்க மாட்டேங்க. பொதுவாக இந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஆர்டரு எடுக்கிறவங்க எல்லாருமே எப்படி சமையல் இருக்கும் அப்படின்னா மீன் குழம்பு பொதுவாக வைக்க மாட்டாங்க. குழம்பு வச்சு மீனை வறுத்துக்குவாங்க, பிரியாணி போட்டுக்குவாங்க. அப்போ எனக்கு தலை வேணாம்பாங்க. நான் தலையை வச்சுக்க மாட்டேன். அவங்களுக்கு இதை மாதிரி நீட்டாக பீஸ் போட்டு தனியாக பேக் பண்ணி கொடுத்துருவேன். ஃபங்க்ஷனில் இருக்கும் போது இதெல்லாம் பராமரிக்க முடியாது. தூக்கி அவங்க ஃப்ரீசரில் வச்சுக்கிட்டாங்கன்னா பொறுமையாக குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஏன்ட்டா தலைக்கும் அவங்க என்கிட்ட காசு கொடுக்குறாங்க.